ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பாப்பா பாருங்க, பஸ்ஸை விட்டுட்டா. நான் வியாபாரம் பண்ணுறதுக்கு போகணுங்க. அதை ஃபோன் பண்ணி வர சொல்லி ஸ்கூலில் விட சொல்லியிருக்காங்க. பாருங்க, இளநீ வாங்கி கொடுக்குறேன் நான். ஏன்னா இளநீ ரொம்ப நல்லதுங்க. முதல்ல இளநீ வந்து கம்மியாக இருந்துச்சு, 30 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போலாம் இளநீ வந்து தேங்காய் விலை ஏறினால இளநீ விலை ஏறி போச்சு. அப்புறம் தோட்டத்துக்காரும் வந்து இளநீ வந்து கம்மியாக கொடுக்கறதில்ல. அவங்களும் ரேட்டு 35 ரூபா சொல்கிறாங்க. அண்ணன் சொல்கிறாரு கேளுங்க. இளநீ அந்த அளவுக்கு விலை ஏறி போச்சுங்க. அது நல்லா இருக்கு, இளநீ சூப்பராக இருக்கு. பாப்பா ஹாய் சொல்லிடு, குடி அந்த கொஞ்சத்தையும். அப்படி போயிட்டு இருக்குங்க. சரி, ஸ்கூல் விட்டு நம்ம வியாபாரத்தை பார்க்கணுங்க. வந்துருச்சா? இப்போ தான் பாப்பா போய் ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு போட்டு வந்தேங்க. வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்து சோளக்கருது இருந்துச்சு. நேற்று 2 மூட்டை எடுத்திருந்தேன். ஒரு மூட்டையை எப்படியோ நேற்று சேல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூட்டை சரி காலையில் விற்கலான்ட்டு வியாபாரம் பண்ணிட்டு போனால் நல்லா சுறுசுறுப்பாக போச்சுங்க. நிறைய பேர் கூப்பிட்டு கூப்பிட்டு கருது வாங்கினாங்க. இன்னொரு 1 மணி நேரம் நம்ம போயிருந்தோன்னா கண்டிப்பாக விற்றுருக்கு, எல்லாம் விற்றுருக்கு. அப்போ நம்மளுக்கு வந்து அடுத்த வேலையை நம்ம பார்க்கலாம், தண்ணி கேன் போடுறது செய்யலான்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே பாப்பா ஃபோன் பண்ணி நான் சாப்பிடவே இல்லைப்பா அப்படிங்கிறா. அப்புறம் சாப்பிடலைன்னா நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. அட பாப்பா வர சொன்னால் சாப்பிடாத போயிட்டா அப்படின்னு நினைப்போம். அவங்களும் நேரமாக எழுந்திரிச்சு சரி ரெடியாகி போனால் இப்போ ஒரு வேலையும் செய்கிறது இல்லை. வீட்டில் தான் எல்லாம் சாப்பாடு செய்கிறது எல்லாம் பண்ணிடுறா. அவங்க எந்திரிச்சு அவங்க வேலையாவது குளிச்சுட்டு தலை சீவிட்டு ரெடி ஆனாங்கன்னா பரவாயில்ல, ஈஸியாக இருக்குது. நான் என் பாட்டுக்கு என் வியாபாரம் பண்ணுவேன். எனக்கு வந்து அடுத்தடுத்த வேலை இருந்துகிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா தண்ணி கேனு பாருங்கள், இப்போ தான் நான் இப்போ தான் ஃபோன் வருதுங்க. என்ன பண்ணுறதுங்க, டென்ஷனு தான். ஃபோன் வந்தாவே எனக்கு டென்ஷனு. நான் தான் வரேன்னு சொல்லிட்டேங்க, 10 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டேன். இப்போ 9:15 தான் ஆச்சு. அதுக்குள்ளே 4 விசுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. எப்படி தான் நான் சமாளிக்கிறது சொல்லுங்கள். தண்ணி கேன் வந்து கொஞ்சம் முன்னையே அட ஒரு கேன் இருக்கும்போது இல்லைன்னா ஒரு அரை கேன் இருக்கும்போதாவது ஃபோன் பண்ணுங்க, கொஞ்சம் முன்ன எச்சரிக்கையாக ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா கேட்கறதில்ல. தண்ணியே சுத்தமாக இல்லைன்னா தான் கூப்பிட்றாங்க. அப்புறம் எனக்கு இதில் வேறு நான் சாப்பிட முடியாது. ஒவ்வொரு டைமில் நான் சாப்பிட்றதே இல்லை. இவங்க இப்படி சீக்கிரம் இப்போ கொண்டு வா கொண்டு வான்னு கட்டடத்து வேலை செய்கிறாங்க, கான்ட்ராக்ட் போடுற அவங்களுக்கு முதலே தெரியுங்க. சும்மா நானும் இந்த கட்டடத்து வேலைக்கு போனேன், கான்ட்ராக்ட் போடுறதுக்காக ஒரு வாரத்துக்கு முன்னையே இன்றைக்கி போட்டுக்கலான்னு எல்லாம் ஃபிக்ஸட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்போல்லாம் சொல்ல மாட்டாங்க. போடுற அன்றைக்கே தண்ணி வேணும்னா நான் என்ன பண்ணிட்டு நான் குடும்பத்தையும் பார்க்குறதா, இல்லை நான் வியாபாரத்தையும் பார்க்குறதா, இல்லை தண்ணி கேனு போடுறதா சொல்லுங்கள் நீங்களே. அப்புறம் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலைன்னு யாருமே தவறாக நினைக்க வேணாங்க.
என் சூழ்நிலை அப்படி. எனக்கு அடுத்தடுத்த வேலை இருந்துகிட்டே இருக்குங்க. உண்மையில சொன்னால் நான் கொஞ்சம் நேரம் கூட ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நேரம் கிடையாது. எப்போவாவது இந்த சனிக்கிழமை நாள், இந்த அதனால தான் நான் ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு முடிவு எடுத்துட்டேன். நம்ம உடம்பு எத்தனை நாளைக்கு தான் நல்லா இருக்குன்னு தெரியல எனக்கு. நானும் சின்ன வயசுலேருந்து ஓடி ஆடி வேலை செஞ்சுட்டேன். நான் எனக்கு நினைவு தெரிஞ்சதுலேருந்து நான் வேலை செஞ்சுட்டே தான் இருக்கிறேன். கஷ்டமான கடினமான வேலை செஞ்சுட்டே இருக்கிறேன். இன்னுமே எனக்கு கடினமான வேலை தான் இருக்குது. கடவுள் என்னை எதுக்கு தான் படைச்சாருன்னு தெரியல. இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டுன்னே படைச்சாரோ என்னமோ தெரில. அது சொல்ல சொல்ல என்னையே அறியாமல் என் கண் கலங்குது. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து நான் வேலை செஞ்சு இது பண்ணாலும் நிம்மதியாக இருந்துச்சு. இப்போவுமே நான் எல்லா வேலையும் செய்கிறேன். செஞ்சாலும் நம்மளால் முடியறதில்ல. அதனால தான் நான் ஞாயிற்றுக்கிழமை எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஒரு நாளாவது ஃப்ரீயாக ரெஸ்ட் எடுக்கலாம். எனக்கு ஆசை இருக்குது, நம்மளும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு ஆசையாக இருக்குது. ஒரு நல்ல நாள், ஒரு நோம்பி எதுவுமே எனக்கு கிடையாதுங்க உண்மையில். எப்போ இந்த வாட்டர் can ஆரம்பித்தோமோ அதுலேருந்து எனக்கு ஒரு நாளும் கூட எனக்கு வந்து ரெஸ்ட்டுங்கிறது கிடையாது. நம்ம வருஷம் பூரா அந்த வேலை செஞ்சிட்டே இருக்கணும். அந்த லீவ் எடுக்கலாம் நோம்பி நாள்னு பார்த்தா அப்போ தான் கேன் அதிகமாக கேட்பாங்க. அப்புறம் நம்ம வியாபாரம் நம்ம செஞ்சு தான் ஆகணும். நம்ம நோம்பி கொண்டாடுனா அப்புறம் நம்ம வியாபாரம் நம்மளுது இதாகிரும் அப்படின்ட்டு நான் எனக்கும் மெனக்கட்டு செய்வேன். அதனால தான் ஒவ்வொரு டைம் வந்து நான் ஊருக்கு போயிடுறது. போயிட்டோம்னா நம்ம போட முடியாதுல்ல. அதனால் இங்கிருந்தே நம்ம மனசுக்கு கேட்காது, கொண்டு போய் போடுவேன். அதனால் வந்து நான் ஊருக்கு போயிட்டேன்னா 2 நாளைக்கு நான் ஊருக்கு வந்துட்டேங்க அப்படின்ட்டு அதுக்கும் முன்னையே எச்சரிக்கையாக போட்டு தான் வருவேன். அப்படி இருந்து ஒவ்வொருத்தர் கேட்பாங்க, வேண்டாம்பாங்க. அப்புறம் ஏங்க கேட்டேன்னு இல்லைன்னா, இல்லைங்க தண்ணி ஸ்டார்ட்டுன்னு சரியாக போகுன்னு பார்த்தா அதுக்குள்ளே உரம்பரை வந்துட்டாங்க, நீங்கள் வந்துட்டீங்களே என்னமோன்னு தான் கேட்டேங்க அப்படிம்பாங்க. அப்படியும் இருக்குது. இந்த வீடியோ வந்து நான் கேன் போகிறவங்க எல்லாமே பார்க்குறாங்க. கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் வாய்ப்பு கொடுங்க. கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவே இன்றைக்கி தண்ணி வேணும்னா நேற்றே ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா நான் எனக்கு அளவாக இருக்குது கொண்டு வந்து போடுறதுக்கு. ஏன்னா தண்ணி கேனும் வந்து நான் கொஞ்சமெல்லாம் இல்லைங்க, நிறையா போட்டுட்ருக்கிறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 200 பேர் பக்கமாக தண்ணி கேன் போடுறேன். ஆனால் அப்பப்போ அந்தந்த டைமு டெய்லியும் போட்டுட்டு தான் இருக்கிறேன். அப்போவும் என்னால் போட முடியலைங்க. கமெண்டுக்கு வந்து ரிப்ளை அளிக்க முடியலைன்னு அதுக்காக கோவப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு ஃப்ரீ டைம் ஒதுக்கி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இதுவும் மாறுங்க. கொஞ்சம் வேலை கொஞ்சம் நான் எதையுமே கம்மி பண்ண முடியாது, அது செய்கிற வேலை செஞ்சுட்டே தான் இருக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சாப்பிட்டீங்களா? எல்லாம் வேலைக்கு கிளம்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டு நல்லா மனசை வந்து எப்பவுமே நிம்மதியாக வைங்க. எந்த டென்ஷனும் வேண்டாம். எந்த கஷ்டம் வந்தாலும் சரிங்க, அதை வந்து நீங்கள் அதுக்காக கவலைப்படாதீங்க. எல்லாமே கடந்து போகுங்க. ஒரு கஷ்டம் வந்தால் கஷ்டம் வந்துகிட்டே இருக்காது.
நல்லது இருந்தாலும் நல்லது இருந்துகிட்டே இருக்கா. எல்லாமே இன்பம் துன்பம் மாறி வரதாங்க நம்ம வாழ்க்கை. அதனால் நிறை குறை எது இருந்தாலும் நீங்கள் அந்த வாழ்க்கையை அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பழகிங்க. கஷ்டம் வந்தாலும் கவலைப்படாதீங்க, சந்தோஷம் வந்தாலும் கவலைப்படாதீங்க. ரெண்டுமே ஒரே சரிசமமாக எடுத்துகிட்டு நீங்கள் வாழ்க்கையில் அடுத்தபடியாக நடக்குங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாங்க. எல்லாத்துக்கும் பாய்.